சவுதி அரேபியா ஏன் F-35 ஜெட்டுகளை, விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்க விரும்புகிறது? அண்மையில் பாகிஸ்தானோடு செய்து கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தமும் தற்போதைய இந்த விமான கொள்வனவும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபட்டதா? மற்ற நாடுகள் ஏன் இதை எதிர்க்கின்றன? இந்த விமான கொள்வனவுக்கு அமெரிக்க உயர்சபை ஆதரவு கிடைக்குமா? இஸ்ரேல் இது தொடர்பில் என்ன நிலைப்பாட்டில் உள்ளது? மத்திய கிழக்கின் இராணுவ சமநிலை எப்படி மாறும்? இது பற்றிய பல விஷயங்களை அலசுகிறது இந்த தொகுப்பு. ஏன் சவுதி அரேபியா F-35 விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்க விரும்புகிறது என்றால், ஈரான் அச்சுறுத்தலை கட்டுப்படுத்த அது விரும்புகிறது. சவுதி அரேபியா எதிர்கொள்ளும் மிக பெரும் பாதுகாப்பு சவால்களில் ஒன்று ஈரான் மற்றும் அதன் ஆதரவு பெற்ற பிராந்திய இராணுவ குழுக்களின் அச்சுறுத்தல். சவுதி அரேபியா தனது இருப்புக்கு ஆபத்து என்று உணர்கிறது. தன்னை விட இன்னும் ஒரு வல்லரசு உருவாக போடா என்பதில் அது உறுதியாக இருக்கிறது. இந்த F-35 போன்ற உயர்தர ஸ்டெல்த் விமானம் மூலம் ஈரானினுடைய ஏர் டிஃபென்ஸ் ரேடார்கள் கண்டுபிடிக்க முடியாத தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். நீண்ட தூர தாக்குதல் திறனை வளர்த்து கொள்ள முடியும். ட்ரோன்கள், கடற்படை கப்பல்கள், தரைப்படை அனைத்தையும் ஒரே நேரத்தில் ஒருங்கிணைக்கும் திறன் என்பவற்றை சவுதி இதன் மூலம் பெற்றுக்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவை சவுதிக்கு பிராந்திய பாதுகாப்பில் ஒரு பெரிய ஒரு முன்னிலையை அளிக்கின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து Vision 2030 என்ற சவுதியின் திட்டத்துக்கு பாதுகாப்பு முக்கியமானது. முகமது பின் சல்மான் கூறியதன்படி சவுதியின் Vision 2030 திட்டத்தில் அமெரிக்காவுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு, உலக முதலீட்டாளர்களை சவுதி AI data சென்டர்களுக்கு இழுப்பது, சவுதியை பிராந்திய சூப்பர் பவர் ஆக்குவது ஆகிய இந்த மூன்று விடயங்களின் பின்னணியில்தான் F-35 என்ற அந்த விமான ஒப்பந்தம் ஒரு முக்கிய ஒரு தூணாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பிராந்திய இராணுவ சமநிலையில் தற்பொழுது பின்னுக்கு இருக்கின்ற சவுதி F-15 போன்ற விமானங்களை தற்போது இயக்கினாலும் F-35 என்பது உலகின் ஒரு சக்தி வாய்ந்த ஸ்டெல்த் ரக போர் விமானம். பெட்டில் இன்டெலிஜென்ஸ்களை ஒன்றிணைக்கின்ற ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளாட்ஃபார்ம் இதில் உள்ளது. எதிரியின் ரேடாரில் பெரும்பாலும் காணாதது போல் வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய இந்த விமானத்தை வாங்குவதன் மூலம் சவுதி எதிர்காலத்தில் தனது இராணுவ சமநிலையை பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கிறது என்று கொள்ள முடியும்.
இதில் பாகிஸ்தானோடு அண்மையில் செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தம் மிக முக்கியம் பெறுகிறது. ஏன் சவுதி பாகிஸ்தானுடன் நெருக்கம் காட்டுகிறது? இதற்கான காரணம் என்னவென்றால், பாகிஸ்தானுக்கு உலகின் மிகப்பெரிய ஒரு முஸ்லீம் இராணுவம், அணுவாயுத அனுபவம் கொண்ட ஒரு இராணுவம், ட்ரோன் மிசைல் திறன் கொண்ட ஒரு இராணுவம் உள்ளது. இந்த ஒப்பந்தம் மூலம் சவுதியில் ஒரு இராணுவ தாக்குதல் நடைபெற்றால் அது பாகிஸ்தானில் நடந்ததாக கொள்ளப்படும். பாகிஸ்தானில் ஒரு இராணுவ தாக்குதல் நடைபெற்றால் அது சவுதியில் நடந்ததாக கொள்ளப்படும். Vision 2030க்கு தேவையான இராணுவ நவீன மயத்தை குறைந்த செலவில் பாகிஸ்தான் வழங்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது சவுதியின் சூப்பர் பவர் பயணத்துக்கு துணை போகிற ஒரு விடயமாக கொள்ளப்படுகிறது. யெமன், ரெட்சி மற்றும் ஈரான், ஈராக் பிராந்தியத்தில் கூட்டுப்பணிகளுக்கு ஒரு வலிமையான ஆதரவு பாகிஸ்தானிலிருந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதன் விளைவாகத்தான் அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய மூன்று நாடுகளுடனும் ஒரு சமநிலையான ஒரு பாதுகாப்பு கூட்டணியை சவுதி உருவாக்க விரும்புகிறது. சவுதி ஒரு மத்திய கிழக்கின் ஒரு முக்கிய பாதுகாப்பு மையமாக உருவாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இதனால் யாருக்கு கவலை? ஈரானுக்கு. சவுதி பாகிஸ்தான் கூட்டணியின் செல்வாக்கு அதிகரிப்பது ஈரானுக்கு கவலை தருகின்ற விடயம். இந்தியாவுக்கு பாகிஸ்தானினுடைய இராணுவ வலிமை அதிகரிப்பது கவலை என்றாலும் அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு சிக்னல் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இஸ்ரேலுக்கு பாகிஸ்தானின் அணுகுண்டு அனுபவம், சவுதியுடன் நெருங்குவது அவர்களுக்கு சிக்கலாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சவுதியானது அமெரிக்கா பாகிஸ்தானோடு ஒரு இராணுவ ஒப்பந்தத்தில் இருந்து கொண்டு தன்னை ஒரு வல்லரசாக மத்திய கிழக்கில் நிலைநிறுத்த விரும்புகிறது என்பதுதான் இங்கு மிக முக்கியமான விடயம். மற்ற நாடுகள், குறிப்பாக இஸ்ரேல் ஏன் எதிர்க்கிறது? இஸ்ரேலுடைய இராணுவ முன்னிலை பாதிக்கப்படும் என்ற பயம் அவர்களுக்கு. அமெரிக்கா ஒரு சட்டத்தின் கீழ் இஸ்ரேலின் குவாலிட்டேட்டிவ் மிலிட்டரி எட்ஜ், அதாவது பிராந்தியத்தில் மற்ற எந்த நாட்டுக்கும் இல்லாத சுப்ரீம் ஒரு இராணுவ சக்தி என்ற நிலையில் இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும் என வரையறுக்கப்பட்டுள்ளது. இப்போது இஸ்ரேல் மட்டுமே மத்திய கிழக்கில் F-35 விமானத்தை இயக்குகிறது. சவுதிக்கும் F-35 விமானம் கிடைத்தால் இஸ்ரேல் தன் இராணுவ முன்னிலையை இழக்கக்கூடும் என அஞ்சுகிறது. இதுதான் இஸ்ரேல் தலைவர்களை மிகவும் கவலைப்படுத்துகிற ஒரு விடயமாகும். அடுத்து சவுதி இஸ்ரேல் உத்தியோகபூர்வமான உறவு இதுவரை இல்லை. இஸ்ரேலை அதிகாரபூர்வமாக சவுதி இதுவரை அங்கீகரிக்கவில்லை. பலஸ்தீன விவகாரத்தில் தன் நிலைப்பாட்டை சவுதி இன்று வரை மாற்றவில்லை. அதனால் இஸ்ரேலுக்கு உடனடியாக ஒரு சந்தேகம் வந்துள்ளது. எதிர்காலத்தில் சவுதி இந்த ஆயுதங்களை, இந்த விமானத்தை எவ்வாறு பயன்படுத்தும் என்று.
அடுத்து ஈரான் ஹமாஸ் நெருக்கடியால் இஸ்ரேலுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு தலைவலி, அதாவது 2023 அக்டோபர் 7க்கு பிறகு இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு கவலை அதிகம் கூடியுள்ளது. F-35 இந்த விமானத்தை சவுதிக்கு வழங்குவதன் மூலம் அதிக திறன் சவுதிக்கு கிடைத்தால் அது ஈரானுக்கு எதிரான மோதல்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி மாற்றத்தை உண்டாக்கும் என்ற ஒரு பிரச்சினையும் காணப்படுகிறது. முன்னாள் இஸ்ரேலுடைய வான்படை அதிகாரி ஒரு எச்சரிக்கையை விடுக்கிறார். இது மத்திய கிழக்கின் சக்தி சமநிலையை முழுவதுமாக மாற்றக்கூடிய ஒரு ஒப்பந்தம் என அவர் விமர்சிக்கிறார். இந்த விமானத்தை விநியோகம் செய்ய பல ஆண்டுகள் எடுக்கும் என அவர் கூறுகிறார். அதற்கிடையில் இஸ்ரேல் கூடுதலாக அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் எதிர்பார்க்கிறார். ஏன் அமெரிக்காவினுடைய அனுமதி இத்தனை முக்கியம்? அமெரிக்கா எப்போதுமே F-35 விமானத்தை நெருங்கிய கூட்டாளிகளுக்கு மட்டுமே விற்க முடியும். சவுதி அரேபியா அதில் சேர வேண்டும் என விரும்புகிறது. அமெரிக்கா இதை அனுமதித்தால் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு நலன்கள், மத்திய கிழக்கினுடைய சக்தி சமநிலை, அமெரிக்காவினுடைய அந்த பிராந்திய ஒரு கூட்டணி சமன்பாடு எல்லாவற்றையும் அது மனதில் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. எனவே தான் அந்த F-35 விமானத்தினுடைய கொள்வனவு பற்றிய அந்த எதிர்காலம் எப்படி என்றால், சவுதி F-35 பிரச்சனை என்பது ஒரு சாதாரண ஆயுத விற்பனை விவகாரம் கிடையாது. இது ஈரான், சவுதி, இஸ்ரேல் போன்ற மூன்று கோண ஒரு இராணுவ போட்டி பற்றிய விடயம். அமெரிக்காவின் பாதுகாப்பு சமநிலை கணக்கோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். 2030க்குள் சவுதியின் பிராந்திய அதிபதி கனவு நனவாகின்ற விடயம். சீனாவின் பக்கமும் ரஷ்யாவின் பக்கமும் சவுதி சென்றுவிட்டால் தடுத்தாக வேண்டிய கட்டாயம் அமெரிக்காவுக்கு என்ற ஒரு விடயம். இஸ்ரேலை சூப்பர் பவராக பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் அமெரிக்கா. F-35 விற்பனைக்கு அமெரிக்க காங்கிரஸ் அணு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் அமுல்படுத்தப்படும் பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றியாக வேண்டிய கட்டாயம் அமெரிக்காவுக்கு. சவுதி இஸ்ரேல் நோமலைசேஷன் தொடர்பான மறைமுக பேச்சுவார்த்தைகளை தொடர வேண்டும். மேலும் சவுதி அறிவித்த 1 ட்ரில்லியன் அமெரிக்க முதலீட்டின் உண்மையான செயற்பாடு எவ்வாறு அமையப்போகிறது? இத்தகைய ஒட்டுமொத்த கேள்விகளினுடைய பதில்தான் இந்த F-35 விமானத்தினுடைய விற்பனை தங்கியிருக்கிறது. சவுதி எதிர்பார்க்கின்ற அந்த இராணுவ வல்லரசு, அந்த இராணுவ சமநிலை பற்றிய விடயங்களும் தங்கியிருக்கின்றன. எனவே இந்த கேள்விகளுக்கு வழங்கப்படுகின்ற அனைத்து விதமான சாதகமான பதில்களை வைத்துத்தான் சவுதி அரேபியா இந்த விமானத்தை F-35 விமானத்தை பெற்றுக்கொள்ளுமா என்ற ஒரு ஒரு வினாவும் அங்கே தொக்கி நிற்கிறது. ஏனெனில் மேற்சொன்ன அந்த அத்தனை கேள்விகளுக்கும் சாதகமான பதிலை கொண்டு வருவது என்பது அடிப்படையிலே ஒரு சாத்தியமற்ற விடயமாக கொள்ளப் போகின்றது. எனவேதான் F-35 விமானத்தை சவுதி வாங்குமா அல்லது அமெரிக்கா விற்பனை செய்யுமா, அதுக்கு இஸ்ரேலினுடைய பதில், அதனுடைய ரெஸ்பான்ஸ் எவ்வாறு இருக்கும் என்பது இன்று வரை விடை காண முடியாத கேள்வி. எனவேதான் மீண்டும் ஒரு செய்தியும் அதனுடைய பின்னணியும் பற்றி அலசுவோம். அதுவரை.